உலகெங்கிலும் இருக்கும் மாயம் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முக்கியமான விஷயமாக ரெண்டு பயிற்சி நம்ம எப்பயுமே சொல்லுவோம். ஒன்று குரு பயிற்சி, ஒன்று சனி பயிற்சி. அவ்வகையில் இந்த குரு பயிற்சி அடுத்த வருஷம் மே மாதம் வருகிறது, அதை விட்டுருங்க. இப்போது அதிச்சார குரு பயிற்சி, அதாவது அடுத்த வருஷம் நடக்க போகிற குரு பயிற்சிக்கு ஒரு முன்னூட்டமாக இப்போது ஒரு ப்ரீபோண்ட் ஆக்டிவிட்டியாக வர அக்டோபர் 8லிருந்து நவம்பர் 2nd week வரைக்கும் ஒரு அதிச்சார குரு பயிற்சி. மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு குரு பகவான் வருகிறார். இந்த கடகத்திற்கு வருகின்ற குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்னு பார்க்குறோம். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, கடகத்தில் தான் குரு பகவான் உச்சம். இந்த 12 ராசிகளில் கடகத்தில் தான் உச்சம். உச்சம் பெற்ற இந்த குரு பகவான் என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறார். ஸோ அவருக்கு 5, 7, 9 3 பார்வை இருக்கிறது. எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் வீடு வாங்க போகிறீங்க, எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் கார் வாங்க போகிறீங்க, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி ரீதியாக கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் தருகின்ற அற்புத பலன். கடகராசிக்காரர்களை பற்றி தயவுசெய்து நீங்கள் சொல்லாதீங்க ராம்ஜி, நாங்கள் கேட்டு கேட்டு காயப்பட்டிருக்கிறோம். நீங்கள் காயப்பட்டதெல்லாம் போதும். உண்மையில் நண்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு ஒரு காலத்தில் சொன்னேன். ஆனால் அதையே நீங்கள் ஒரு ஃபீலிங்காக எடுத்துக்கிட்டு நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு. வேலை போனது குரு பகவானை திட்டாமல் என்ன பிடிச்சி திட்டிட்டு இருக்கீங்க. இந்த 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது அப்படியாச்சு. இப்போது இந்த குரு பகவான் ராசியிலே உச்சம் பெறுகிறார். அடடடடா, ராசியிலே உச்சம் பெற்ற குரு 5, 7, 9 பார்க்கிறார். சூப்பர். முதலாவதாக ராசியில் உச்சம் பெற்ற குரு தரும் பலன் என்ன சார்? மனதிற்குள்ளே என்ன நடக்கும்னா, ஒரு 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 விதமான தெய்வீக உணர்வை நீங்கள் உணர்வீங்க. உடம்புக்குள்ளே குரு பகவான் வந்து உச்சம் பெறும்போது என்ன ஆகுன்னா, மனதும் உடலும் டிவைனாக மாறிவிடுகிறது. ஒரு தைரியம் வந்து விடுகிறது. நீங்கள் சொல்லும் வாக்கெல்லாம் பலிக்கிறது. தொட்ட காரியம் துலங்குகிறது. எந்திரிச்சு போகிறோம், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், அந்த தொழில் நல்லபடியாக நடக்கும். சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டு வந்திருப்பாங்க சார். நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா? சில பேர் கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் டீல் சார், இவர் தான் சார் நம்ம இன்வெஸ்டர் சார், நல்லபடியாக அந்த பிஸ்னஸ் மட்டும் நடந்ததுன்னா மாதம் 10-15 lakhs returns வரும் சார். இது மாதிரி வந்து நம்ம பிரித்ததெல்லாம் பிடிச்சதெல்லாம் போக நமக்கு 2.5 லட்ச ரூபா வரும் சார் மாதம். அப்படி பேசிக்கும் போது கரண்ட் போயிடும். என்ன விளங்கும்டா அப்படின்னு அவ்வளோ நேரம் எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொன்னவன் இந்த கரண்ட் போனோன்னே எந்திரிச்சு போயிடுவான். நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி நடந்துடும். ராசியில் நீங்கள் நினைக்கிறீங்க இந்த டிவைனை சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. வர்ற இன்வெஸ்டர் உங்களுக்கு பணம் தரணும்னு வரான். அவன் வரும்போதே 2 ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டான், இது மாதிரி நடந்ததுன்னு வச்சுங்களேன், அவனுக்கே அபசகுணமாகி வராமல் போயிடுவான். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ராசியிலே குரு பகவான் உச்சம் பெறும்போது ஒரு டிவைனான ஃபீல், உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக, தெய்வம் நமக்கு அருகிலே வருகிறது, தெய்வம் நம்மளோட சேர்ந்து துணை புரிகிறது. உங்கள் உறவே வேண்டாம், உங்கள் கூட பிஸ்னஸ் செய்யவே வேண்டாம்னு நினச்சவங்க கூட ராசியில் குரு பகவான் வந்த உடனே என்ன ஆகிட்டா, சரி ஓகே செஞ்சு தான் பார்ப்போமே, ஒரு வாய்ப்பு தரேன் என்று தருவதற்கு வாய்ப்பு. இதெல்லாம் அந்த தெய்வ அனுகிரகம் இருந்தால் தான் ஒரு பிஸ்னஸ் நல்லா நடக்கும். கடையை திறக்கிற வரைக்கும் தான் உங்கள் பொறுப்பு. கடைக்கு மக்கள் வருவாங்களா தெரியாது, அது தெய்வத்தோட கையில் தான் இருக்குது. அது உங்கள் தைரியம், உங்கள் லக்கு தான்.
சாதாரண ஒரு சின்னுண்டு பொட்டி கடை பிச்சுட்டு ஓடனவனும் இருக்கான், இவ்வளோ பெரிய கடை திறந்து வச்சுட்டு சும்மா உட்காந்துருக்கவனும் இருக்கான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவன் ராசி தான் வாங்கிட்டு வந்த வரோம். ஸோ ராசி கடகராசியிலே ராசியிலே குரு பகவான் வரும்பொழுது 5ஐ பார்க்கிறார். புத்திர பிராப்தி. நிறைய பேருக்கு குழந்தை பிறக்க போகுது. ஐவிஎஃப் பண்ண சார், ஐவிஎஃப் பண்ண சார், பார்க்காத டாக்டர் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது, போகாத ஒரு ஊர் கிடையாது, எல்லா சாமியும் பார்த்தாச்சு சார், ஒரு சாமியும் கண்ணு திறக்கலை. குரு பார்த்து விட்டார். புத்திரகாரகன் குரு ராசியை பார்க்கிறார், 5ஐ பார்க்கிறார். 5ஐ பார்த்து குழந்தை கொடுத்தா வச்சுக்கோ, நேச்சுரலாகவே குழந்தை, டேக் it, அவ்வளோதான். நோ ஐவிஎஃப், நோ ஐயுஐ, எதுவும் தேவையில்லை போன்ற விஷயங்கள் எல்லாம் தருவார். அடுத்து குரு பகவான் 7ஐ பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது காதல் ஓகே ஆகும். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிடும். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிடும். கல்யாணம் ஆகுதோ இல்லையோ எல்லாரும் கண்டிப்பாக காதலிச்சிட்டு இருப்பாங்க. அந்த காதல் சக்ஸஸ் ஆகும். கடகராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது காதல் ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் போன்றவை ஏற்படுகிறது. அதே மாதிரி நல்ல பார்ட்னர்ஷிப், சில கேரக்டரோடு சேரும்போது தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் சார். சில கேரக்டரோட சேர்ந்தால் தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். அந்த சில கேரக்டர் எப்போ நம்ம லைஃபுக்கு வருவான்? சில பேருக்கு 40 வயசுல தான் வருவான். அது வரைக்கும் இவனுங்களுடைய சுற்றி சுற்றி ஒன்றும் இல்லாமல் போனது தான் மிச்சம். நான் அடிக்கடி ஒரு காமெடி சொல்லுவேன், யாருக்கையாவது நீங்கள் கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, யாரையாவது உங்களுக்கு பிடிக்கல, அவங்க எனிமின்னு நினச்சிங்கன்னா என்ன செய்யணும்? அவனை போய் அடிக்கணுமா? அவனை நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆக்கிடணும். ஏன் சொல்லுங்கள்? ஏன் நம்ம கூட சேர்ந்தப்புறம் உருப்பட போகிறான் அப்படிங்கிற மாதிரி 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் நல்ல நண்பர்களாக, நல்ல இன்வெஸ்டர்ஸ், நல்ல பெரிய விஐபி தொடரா, ஒரு நல்ல மனுஷனா, என்ன சார் சண்டே என்ன பண்ணுறீங்க, நம்ம முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறேன், நீங்களும் வரீங்களா, ஒரு செலிபிரிட்டி ஒருத்தரை மீட் பண்ண போகிறோம், அவரோட போகும்போது ஒரு 10 கான்டாக்ட் கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்போ தான் காலைல ஃபோன் பண்ணி என்னடா சண்டே ஆரம்பிச்சிடலாமா, இப்படியே சொல்லு, உங்க கூட சேர்ந்து நான் உருப்பிட்ட மாதிரி தான். 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். உலகத்திலே நண்பர்களே, நம்ம நல்லா இல்லைனாலும் நம்மளை நல்ல வழியில் கூட்டு போகிறவன் தான் நண்பன். நம்ம நல்லா இருந்தாலும் இவங்க கூட சேர்ந்தா வீணாக போகிற பேர் நண்பன் இல்லை. அப்போது 5, 7, 9ஆம் இடத்தை எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நம்மள மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களும் இதே ஸ்டேட்டஸ், இதே பொருளாதார நிலைமை, இப்படி தான் இருப்பாங்க. அப்போ நம்ம வாழ்க்கை முன்னே நம்ம அதை விட பெரிய ஆள்கிட்ட தான் நம்ம பழகணும். ஆனால் அவங்க அவ்வளோ சீக்கிரம் நம்மகிட்ட பழக மாட்டாங்க. ஆனால் இந்த நேரத்தில் குரு பகவானுடைய அனுகிரகத்தால் கிடைக்கும். அடுத்து 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். பாக்யஸ்தானத்தை பார்த்து விடுகிறார். பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் ஏற்படுகிறது. அதிர்ஷ்டம், சில பேர் படம் எடுப்பீங்க, குறும்படம் எடுப்பீங்க, ஷேர் மார்க்கெட் மாதிரிலாம் பண்ணுவீங்க, அதெல்லாம் அதிர்ஷ்டம் வருமா? நிச்சயம் அதிர்ஷ்டம் வரும். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எது மேலேயாவது இன்வெஸ்ட் பண்ணாலும், நீங்கள் எது மேலே இன்வெஸ்ட் பண்ணாலும் அதில் வெற்றிகள் கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த மாதம் அந்த அக்டோபர் 8லேருந்து உங்கள் காட்டில் மழை, நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது, நிறைய பேருக்கு குழந்தை பிறக்க போகுது, நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் ஒர்க் அவுட் ஆகும். அதனால் மனமகிழ்ச்சியோடு இழந்து போன விஷயங்களெல்லாம், இவன் வந்தாலே விளங்காது சார், இவன் கையிலையா சார் கொடுத்தீங்க என்று சொன்னவர்களெல்லாம் நீங்கள் ஆரம்பிச்சு கொடுங்க என்று கேட்கும்படியாக ஒரு அதிர்ஷ்டக்காரனாக மாறப்போகிறீர்கள். கடகராசிக்காரர்கள் ஹாப்பியாக இருங்க. பொதுவாகவே இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுதுங்க. காரணம் என்னவென்றால், ஒரு மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த அப்பா தான் அம்மா தான் அப்பா யாருங்கிறத சொல்கிறா. அப்பா என்ன பண்ணுறார், இவர் தான் இப்போ உன் குருன்னு நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இந்த குரு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாருன்னா, இவர் தான் உனக்கு கடவுள்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதனால தான் குருங்கிற ஸ்தானம் அவ்வளோ பெரிய ஸ்தானம். அப்போ இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை ஜோதிட சாஸ்திரத்திலே தங்கத்திற்கு அதிபதி, பொன்னார் மேனியன் என்று அழைக்க தங்கத்திற்கு அதிபதியாக குருவை சொல்லுகிறார்கள். இந்த குரு பகவானுடைய அருள் எப்பொழுதுமே குரு வந்து சந்திரனுடைய வீட்டிற்கு செல்லும்போது குரு சந்திர யோகம் என்பது உண்டாகிறது. இந்த அதிச்சார பயிற்சி எல்லாரும் வெறும் அதிச்சார பயிற்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதனால் 2-3 யோகம் இருக்கிறது. குரு பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருப்பதால் அது குரு சந்திர யோகம். அந்த நேரத்தில் சந்திரன் உச்சம் சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதே உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். அங்கே இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். இது என்ன குரு மங்கள யோகம், குருமங்கள யோகம். அப்படி அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு லேண்டெல்லாம் வாங்கி தரப்போகிறார், நிறைய பேருக்கு வீடு கட்டுற கனவுகள்லாம் நிறைவேறப் போகிறது. அதே நேரத்தில் குரு பகவான் சொல்லாத தகவல் இதெல்லாம். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக மீனத்தை பார்த்து விடுகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய வக்கர சனியை பார்க்கிறார். எனது வக்கர சனியை, வக்கர சனியை பார்க்கும் பொழுது குரு பகவான் என்ன தருகிறார்? அந்த வக்கர சனி நல்ல யோக சனியாக மாறிவிடுகிறார். இந்த யோக சனியாக மாறிவிட்ட இந்த வக்கர சனியால் என்ன ஏற்படுகிறது? அந்த சனி பகவான் உங்களுக்கு பரிபூரண பலன்களை அள்ளித்தரப்போகிறார். இது வரைக்கும் ப்ராப்ளமாக இருந்தது. அது எப்போ டிசம்பர் மாதம் தான் வக்கர நிவர்த்தி அடையும். ஆக இந்த அதிச்சார குரு பயிற்சி குரு சந்திர யோகத்தை அழைத்து வருகிறது, கூடவே குருமங்கள யோகத்தை அழைத்து வருகிறது. அதே மாதிரி குரு சனியை பார்த்து வக்கர சனிக்கு நிவர்த்தி ஆகிறது. இந்த மூன்று பெரும் பலன்களை கொண்டு செயல்படுகிறது. நிறைய பேருக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாக போகுது. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. முக்கியமாக இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே தொழிலும் பிஸ்னஸும் பணமும் டெவலப் ஆக போகிறது. குரு வந்து அதனால தான் இது நோட்டபுள் பாயிண்ட் ஆக போகிறோம். பக்கத்தில் இருக்கிற குரு பகவான் டெம்பிளுக்கு போங்க. ஆலங்குடி, கும்பகோணத்தில் பக்கத்தில் இருக்கவங்க ஆலங்குடிக்கு போங்க. அல்லது சென்னையில் இருக்கிறவங்க ஸ்ரீ திருவலியதாயம்னு பேர். திருவலியதாயம்ங்கிறது இங்கே பாடியில் இருக்குது. பாடியில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய டெம்பிளுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாலை போட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ என்று வழிபடுங்கள். திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு வந்ததுன்னா அதுக்கு மஞ்சள் கலர் வாழைப்பழம், மஞ்சள் கலர் வாழைப்பழம் கொடுத்து அந்த பசுமாட்டுக்கு தினசரி ஃபுட்டு கொடுங்க. அது குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலைன்னு பேர். அந்த கொண்டக்கடலையில் சுண்டல் பண்ணி சாதுக்கள்லாம் இருக்காங்க பாருங்கள், பெரியவர்கள். ஏதாவது திருவண்ணாமலையில் கிரி பௌர்ணமி கிரிவலம் வருவாங்க. அவர்களுக்கெல்லாம் நீங்கள் சாதுக்களுக்கெல்லாம் சுண்டல் மாதிரி கொடுங்க. மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வாருங்கள். ஸ்ரீமடத்தில் வந்து பூஜை பண்ணிக்கோங்க, ஹோமம் பண்ணிக்கோங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நான் சரி பண்ணித்தரேன். உடனே கூப்பிடுங்க. உங்களிடம் சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி.